துலாம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ரீசெண்டாக ஒரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடித்த படம் வேட்டையன்னு ஒரு படம். அதில் ஒரு ஒரு விஷயத்தையும் முடிச்சுட்டு குறி வச்சா தப்பாது அப்படின்னு சொல்லுவார், குறி வச்சா எற விழுகணும் அப்படிம்பார். அதுதான் இப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்க வைத்த குறி அந்த இடத்துல எற விழுந்தே ஆகும். ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கு. ஆறாம் இடம் அப்படின்னா ருணம், ரோகம், சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். ருணம் அப்படின்னா நோயின்னு சொல்லுவோம், கடன்னு சொல்லுவோம். ரோகம்னா நோய், ருணம் அப்படின்னா கடன், சத்ருன்னா எனிமி. இந்த மூணையுமே அழிச்சிரும், உருவாக்கி அழிக்கும். சம்பவம் பண்ணுவீங்க, அதுதான் உண்மை. துலாம் ராசி நண்பர்களுக்கு நான் யூஸ் பண்ற வேர்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தாலும் ஒரு ஒரு எனர்ஜிக்காக நான் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். ஆனா அதோட ரிசல்ட் உண்மையா நான் என்ன ஃபீல் பண்றேனோ அதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன். துலாம் ராசி நண்பர்களுக்கு நிஜமாவே டாப் கிளாஸுங்க. ஆறாம் இடத்துல சனி போய் உட்காந்துருந்தா உங்க கீழே ஒரு மினிமம் ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க. ஒருவேளை நீங்க பெரிய ஒரு பெரிய ஒரு ஜாம்பவானா இருந்தீங்க, பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருந்தீங்கன்னா